வணக்கம், என் பேர் கருணா. திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் உப்பிலியபுரம் ஒன்றியம் ஒக்கரை ஊராட்சி கிருஷ்ணாபுரம் கிராமத்திலிருந்து நாங்கள் பேசுகிறோம். இந்த கிருஷ்ணாபுரம் மெயின் ரோட்டில் ஆறு ஒன்று போயிட்டுருக்கு. அந்த ஆற்றுக்கு கிழக்கு புறம் வந்து நாங்கள் ஒரு சுமார் 50 குடும்பம் வந்து கடந்த 70 ஆண்டுகளாக குடியிருந்துக்கிட்டு வரோம். பூர்வீகமாக நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு வரோம். தற்போது பார்த்திங்கன்னா மழை வந்து பருவமழையில் வந்து மழை அதிகமாக பேஞ்சு இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைங்க டைமுக்கு போக முடியாமல், அனுப்பிச்சி விட முடியாமல் ஸ்கூல் லீவ் போடுற சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அது இல்லாமல் வயசானவங்க இவங்கெல்லாம் வந்து உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு சரியான நேரத்தில் வந்து நாங்கள் அழைத்து செல்ல முடியல. ஆடு மாடு எல்லாருமே ஆடு மாடு வளர்த்து தான் அங்கே வந்து சென்டருக்கு வந்து பால் கறந்து கொண்டு ஊற்றி நாங்கள் வந்து பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோங்க. எல்லோரும் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பால்காரெலாம் உள்ளே வர முடியாமல், வெளியே நாங்கள் போக முடியாமல், தீவனம் வந்து கரெக்டான டைமுக்கு நாங்கள் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாமல் வந்து மிகுந்த சிரமத்தில் வந்து ஆளாகிட்ருக்கோம். உள்ளே வந்து விவசாய நிலங்கள் 250 ஏக்கர் மேலே இருக்குது. அந்த நிலத்துல பார்த்திங்கன்னா கரும்பு, நெல் இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். வெங்காயம் இப்போ ரீசெண்ட் டைமில் வெங்காயமெல்லாம் விளைஞ்சி எங்களால் இப்போ வந்து விற்பனைக்கு வெளியில் எடுத்துகிட்டு வர முடியல, எடுத்து வர முடியல. இந்த இந்த இது இந்த ஆற்றுக்கு ஆற்றை கடக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வந்து இந்த பதிவை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆற்றை கடக்க பாலம் அமைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.